Welcome back to Morning Cafe. இப்பெல்லாம் லேடிஸ் வந்து ஹேர் ரிமூவிங்காக வந்து பார்லர்ஸ் போறாங்க, அங்க போய் வேக்சிங் பண்ணிக்கிறாங்க. இல்லைன்னா சில பேர் வந்து பெர்மனண்டா ஹேர் ரிமூவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு லேசர் Treatment லாம் எடுத்துக்கிறாங்க. பட் ஏன்ஷியன்ட் டைம்ஸ்ல பாத்தீங்கன்னா சீ ஷெல்ஸை வந்து க்ரஷ் பண்ணி அதை பவுடர் ஆக்கி அதை வந்து ஹேர் ரிமூவிங் ப்ராசஸ்க்கு வந்து யூஸ் பண்ணுவாங்களாம். இது கேட்கவே ரொம்ப வித்தியாசமா இருக்குல்ல? இதே மாதிரி நிறைய வித்தியாசமான டிப்ஸ்லாம் தான் இந்த பகுதியில நீங்க பார்க்க போறீங்க.
Hi viewers, today we are going to see avocado. Already நம்ம ப்ரீவியஸ் எபிசோட்ஸில் அவகேடோங்கிற ஃப்ரூட்டை யூஸ் பண்ணி எப்படி ஒரு ஹேர் ஸ்பா பண்ணுறது அந்த மாதிரி நிறைய கற்றுக்கிட்டீங்க. இன்றைக்கி நீங்கள் அவகேடோ யூஸ் பண்ணி எப்படி ஒரு ஸ்கின்னுக்கு பேம்பர் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்த்து கற்றுக்க போகிறோம். அவகேடோ அப்படிங்கிற ஃப்ரூட்டை நான் வந்து மேஷ் பண்ணி இங்கே வச்சுருக்கேன். And I have taken a face pack. This is also a fruit pack only. Taken both and mix well. Just mixing well both. Since it's pulpy pulpy இருக்கிறதுனால கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. இதை நீங்கள் இன்னும் மிக்சியில் அடிச்சிட்டா இன்னும் கூட நல்லா மேஷ்டப்பாக கிடைக்கும் உங்களுக்கு. So easy for you to blend on the skin. I'm going to apply on her. இது யாருக்கெல்லாம் யூஸ் பண்ணலாம், எந்த கேட்டகரி பீப்புள் இதை வந்து டெய்லி ரெஜிமாவோ இல்லை weekly once to pamper the skin use பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா, extremely dry skin, oily skin people இது பக்கம் போகாதீங்க. Extremely dry skin people and people who have very very matured thick skin. So for them also this is very very good. இது கூட சப்போஸ் உங்களுக்கு face pack இல்லை, what can I use secondary அப்படின்னா, you can use yogurt. You can use yogurt. And people who are like, எனக்கு கொஞ்சம் ஒயிட் மேலே க்ரேஸ் இருக்குது, எனக்கு டேன் ரிமூவல் வந்து இன்னும் கூட பெட்டராக வேணும், ப்ளீச்சிங் எஃபெக்ட் வேணும் ஸ்கின்ல அப்படின்னு நினைக்கிறவங்க, you can use turmeric along with this. Yogurt, turmeric and avocado will make a beautiful mixture of a face pack for tan removal exclusive. Since it's a very good product for mature skin series, this will be really great. உங்களுக்கு திக்காக இருக்க ஸ்கின்னு தேர்ட்டி ப்ளஸ் விமன் எனக்கு ஹோம் ரெமெடி சொல்லுங்கன்னு நிறைய பேர் கேட்பாங்க. ஆனால் எல்லாரும் ஒரு தப்பாக என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க ஸ்கின் டைப் என்னன்னே அனலைஸ் பண்ணாமல் கிடைக்கிற ஃப்ரூட் எல்லாம் எடுத்து ஸ்கின் மேலே எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி பண்ணாதீங்க. தேர்ட்டி ப்ளஸ் விமன் உங்கள் ஸ்கின் வந்து ஆக்னே ப்ரோன் ஸ்கின் கிடையாது, ஆக்னே பிம்பிள் ப்ராப்ளம் இல்லை அப்படிங்கிற கேட்டகரியில் இருக்கீங்க அப்படின்னா please try using avocado as maximum as uh, possible on your skin. It will make it feel more supple, ரொம்ப சாஃப்டாக, யங்காக, சுருக்கம் வரதை நீங்கள் ப்ரிவெண்ட் பண்ணலாம் most probably, because it's a natural hydrant. And ஃபேஸ்க்கு மட்டும் இல்லாமல் பாடிக்கு கூட you can use this, especially people who are swimmers. Swim போகிறவங்க சீக்கிரம் டேன் ஆயிடுவாங்க. அண்ட் அவங்க ஸ்கின்ல வந்து குளோரின் பட்டு பட்டு ஸ்கின்னோட நேச்சுரல் மாய்ஸ்சர் கண்டென்ட் வந்து எப்போவுமே கம்மியாக தான் இருக்கும். So these people can rejuvenate the hydration level on the skin by using this avocado face pack for the whole body. Especially swimmers, yogurt, avocado will be a great combination for you, plus turmeric. This is an amazing combination for you to remove your tan. அன்னன்னைக்கு டேனை அப்படியே ரிமூவ் பண்ணிடலாம். நீங்கள் ஸ்விம் முடிச்சுட்டு வந்து just apply, soak for ten minutes and wash yourself. You're all done with your tan removal. இந்த பர்டிகுலர் ஃபுட் பேக் நீங்கள் ஈவன் ஒரு ஃபுல் டே நீங்கள் விட்டால் கூட இது காயாது, அப்படியே ஜூசி ஜூஸியாக தான் இருக்கும். So better you can start removing it after the given minutes. உங்களுக்கு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வைக்கணும்னு தோணுச்சுன்னா ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு அப்புறம் ரிமூவ் பண்ணிவிடுங்க. So I'm going to remove the pack. Now it's like almost fifteen minutes over. இந்த மாதிரி மெஸ்ஸி ஜாப் பண்ண வேணாம் அப்படின்னு நினைக்கிறவங்க you can use your teaspoon, just scoop it off. But use a blunt one. ஷார்ப்பாக இருக்கிற ஸ்பூன் போட்டுடாதீங்க. பிளண்ட்டாக பட்டர் அந்த மாதிரி எடுப்போம்ல, அந்த மாதிரி ஸ்பூன் யூஸ் பண்ணுங்கள். அப்படி இல்லாதவங்க, பீப்புள் who are like நான் செல்ஃபாக தான் எல்லாமே பண்ணிக்கிறேன், nobody is there to assist மீன்றவங்க use a cos. Cos நான் ஆல்ரெடி உங்களுக்கு ப்ரீவியஸ் எபிசோட்ஸில் ஃப்ரூட் பேக்கில் எப்படி யூஸ் பண்ணணும்னு காமிச்சிருக்கேன். You can go to that link and check it out. Remove the thing completely and you can see the skin, how good shiny shiny it is. And நீங்கள் ஸ்கின்னை எப்போ நீங்கள் ஃபேஸ் பேக்கோ ஸ்க்ரப் எது பண்ணிவிட்டு நீங்கள் தொடச்சாலும் பேட் ட்ரை தான் பண்ணணும். Don't try to rub the skin and do the final drying. எக்ஸஸாக skin மேலே இருக்கிற மாய்ஸ்சரை மட்டும்தான் நம்ம ரிமூவ் பண்ணணும் while you are doing the last wiping. She's all done. See here. This is a beautiful simple fruit which you get everywhere in every supermarket. So try using it and let us uh, know about the reviews. Thank you.